ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இன்றைக்கி ஒரு விஷயம் நடந்திருக்கிறது, பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு விஷயம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த கூட்டத்தொடர் முடியும் வரை நிரந்தரமாக அவர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள். என்ன காரணம்? கடந்த நான்கு நாட்களாக சட்டமன்றத்தை நடத்த விடாமல் அவங்க தொடர்ச்சியாக உள்ள வந்து அமளியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்ற ஒரு காரணத்தை வந்து சபாநாயகர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அந்த காரணங்களால் வேண்டி அடிக்கடி வந்து உள்ளே வந்து இந்த kallakurichi விஷ சாராயம் குறித்த விசாரணை, சிபிஐ விசாரணை வேண்டும், அரசு வந்து பல்வேறு விஷயங்களில் வந்து வெள்ளை அறிக்கை வந்து வெளியிடணும், மருத்துவ முறை சரியில்லை, கள்ளச்சாராயம் விற்றதுக்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் வந்து Stalin பதவி விலக வேண்டும் என்பதெல்லாம் வெளியில் பேசிக்கிட்டு இருந்த எடப்பாடி அவர்கள் உள்ள சிபிஐ விசாரணை வேணும், அதை பற்றி விவாதிக்கணும் இன்னும் தொடர்ச்சியாக கேட்கும்போது அதை விவாதிக்கிறதுக்கு நேரம் கொடுக்காம அடுத்தடுத்த நிகழ்வுகளை நடத்திட்டு போகிறப்ப அவங்க புறக்கணிப்புன்னு வெளியே வராங்க, திரும்ப உள்ளே போகிறாங்க, அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கு. அதே போல் இன்று நாலாவது நாளாக இந்த மாதிரியான விடயத்தை செய்து கொண்டிருக்கும் போது நிரந்தரமாக இந்த அவை கூட்ட இந்த கூட்டத்தொடர் முடிகிற வரைக்கும் இவர்கள் சஸ்பெண்ட், அதிமுகவை சேர்ந்தவர்கள் எதிர்க்க சஸ்பெண்ட் செய்யப்படுகிறார்கள். ஆக எதிர்கட்சி இல்லாமையே ஒன் டென் விதியின் கீழே நிறைய விடயங்களை வந்து தீர்மானத்தை நிறைவேற்றி கொண்டுட்டு வராங்க. இது வேற விஷயம். எதுக்கு இதை பேச வருகிறேன் என்றால், ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, இதை அரசியலாக்கக்கூடாது என்கிறது திமுக. கடந்த காலங்களில் இவர்கள் எதிர்க்கட்சியாக இருந்தபோது அன்று அதிமுக முதலமைச்சராக இருந்த எடப்பாடி பழனிசாமி நடந்த ஸ்டெர்லைட் ஆகட்டும், அப்புறம் வந்து சாத்தான்குளம் அந்த காவல் காவல் மரணமாகட்டும், இப்படி பல்வேறு விடயங்களை தூக்கி கொண்டு அரசியல் செய்தவர்கள் தான் இவர்கள். இதே அரசியலை தான் இன்றைக்கி அதிமுக செய்வது. பேசணும் அப்படின்னு சட்டமன்றத்தில் பேசினா அரை மணி நேரம் அதை பற்றி விவாதித்து ஒரு சிறப்பு தீர்மானம் கொண்டு வந்து அது மேலே விவாதிக்கலாம். காரணங்களான்றது ரெண்டு தரப்பும் பேசுறதுல ஒன்றும் பெரிய விஷயம் நடந்துட போகிறதில்ல. விவாதிக்கவே கூடாது, kallakurichi விஷ சாராயத்தை பற்றி எதுவும் பேசவே கூடாது அப்படின்றது எந்த போக்கு இது? இது சர்வாதிகாரத்தில் அடங்குமா இல்லையான்ற கேள்வி எல்லாருக்குமே வருகிறது. வெளியில் பொதுக்கூட்டம், ஆர்ப்பாட்டம், இது சம்பந்தமாக ஆர்ப்பாட்டம் செய்கிற பாரதிய ஜனதா கட்சி, அதிமுக, இன்னும் மற்ற அவர்களுடைய தோழமை கட்சிகள்லாம் போராட்டம் பண்ணும்போது அந்த போராட்டத்தை தடுத்து கைது செய்து மண்டபத்தில் வைக்குது. வெளியில் போராடவும் கூடாது, இதை பற்றி பேசவும் கூடாது, சட்டமன்றத்தில் இதை பற்றி விவாதிக்கக்கூடாது என்றால் அப்போ அறுபத்தி ரெண்டு பேருக்கு மேலானவர்களுடைய அந்த மரணத்துக்கு என்ன பதில்? ஆளுங்கட்சி நாங்கள் துரிதமாக நடவடிக்கை எடுத்துக்கிட்டோம், அவங்களுக்கு இழப்பீடு கொடுத்துட்டோம் என்பது சரியான பதிலாக இருக்குமா?
அப்போ எதிர்கட்சின்னு ஒன்று வேண்டியதில்லை, ஜனநாயக முறையில் தேர்தல் ஒன்று வேண்டியதில்லை, சர்வாதிகார அடிப்படையில் ஒருத்தர் மட்டுமே தான் இங்கே இருப்பார், ஆண்டுகிட்டு இருப்பார், அவர் எல்லாமே செய்துக்கிட்டு இருப்பார், கேட்க முடியாது, கேட்கக்கூடாது என்ற ஒரு போக்கு தானே இங்கே இருக்குது. அப்படியே இருந்துட்டு போயிடலாம்ல அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குமே இருக்கிறது. இதெல்லாம் ஏன் சொல்ல வரேன்னா, குறிப்பாக இந்த நாள் ஜூலை இருபத்தாறு, இந்த நாளை வந்து நம்ம கொஞ்சம் திரும்பி பார்க்கணும். அதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியை நான் சொல்ல வரேன். எல்லாருக்கும் மறந்து போயிருக்கா, அதை ஞாபகப்படுத்துறதுக்காக இந்த விஷயம் சொல்ல வரேன். ஜூன் இருபத்தாறு இன்று இந்தியா முழுக்க மிக பெரும் பரபரப்பாக ஒரு பெரிய அளவில் ஃபயர் ஆன உடனே நாடு முழுக்க ஒரு பேரதிர்ச்சி ஏற்படல, அந்த மாதிரி ஒரு பேரதிர்ச்சி ஏற்பட்ட நாள் இன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் வந்து ஜனாதிபதியாக இருந்த பக்ருதீன் அலி அவர்கள்ட்ட சொல்லி எமர்ஜென்சி பிரகடனம் வந்து அறிவிக்கிறாங்க. அவசர நிலை பிரகடனம் அப்படின்றது அது வந்த உடனே எதிர்கட்சி எதிர்த்தரப்புங்களுடைய மிக பெரும் ஜாம்பவான்களாக இந்திய தேசத்தில் அன்றைக்கி பார்க்கப்பட்ட மொரார்ஜி தாசா, ஜேபி ஜேபி கிருஷ்ணான்னு சொல்லக்கூடிய ஜெயபிரகாஷ் நாராயணன், இப்படி ஏகப்பட்ட பெருந்தலைவர்கள், வாஜ்பாய், அத்வானி, கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருந்தக்கூடிய ஒரு நிறைய தலைவர்கள், ஆர்எஸ்எஸ்ல இருந்த தலைவர்கள், இப்படி எல்லாருமே யாரையும் விட்டு வைக்கல. ஸ்தாபன congress, இந்திரா congress அப்படின்னு ரெண்டாக அன்னைக்கு உடைகிறது. ஸ்தாபன congress மொரார்ஜி தேசாய் அன்னைக்கு இருந்தவர் அந்த தலைமையில். அது முழுக்க முழுக்க அவர் கூட இருந்த காமராஜர் உள்ளிட்ட அத்தனை பேரும் பெருந்தலைவர் எல்லாம் விட்டுட்டு மற்றவர்கள் எல்லோரும் கைது பண்ணிக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு நாடு முழுக்க அங்கங்கே விரட்டி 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 கைது. தமிழ்நாட்டில் அப்போது திமுக ஆட்சி இருந்தது. என்ன அதில் வேடிக்கைன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் இருந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது இந்திரா காந்தியும் திமுகவும் கூட்டணி வச்சுக்கிட்டு ஒன்றா தான் இருக்கிறாங்க இந்த நிமிஷம் வரைக்கும். எழுபத்தஞ்சு ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி அவசர நிலை பிரகடனம், அந்த அவசர எமர்ஜென்சி அறிவித்த பிறகும் கூட இருக்கிறாரு. இது வந்து பெரிய வலுவாக அன்னைக்கு எதிர்க்கல. எப்போ எதிர்க்கிறாங்க அப்படின்றத நான் பின்னாடி சொல்ல வரேன். பெரிய எதிர்ப்பெல்லாம் காட்டலை. தமிழ்நாட்டிலையும் அந்த அவசர நிலை பிரகடனம் இருக்குது, ஆனால் இங்கே யாரையுமே கைது செய்யலை. கருணாநிதி அவர்கள் கைது செய்யலை. அதை வந்து நம்ம பதிவு செய்ய வேண்டியதுதான். பெரிய அளவில் இங்கே யாரையுமே கைது செய்யலை, எந்த தலைவர்களும் கைது செய்யலை, இப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது. இதுக்கு மத்தியில் டெல்லியில் வந்துட்டு ரெண்டு முறை மீட்டிங் நடத்துகிறாங்க. அதில் தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதியாக திமுக அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் போய் கலந்துக்கிட்டு வராங்க. அப்போவும் வந்து எமர்ஜென்சியை வந்து அவங்க எதிர்க்கிற மாதிரிலாம் சொல்லலை. என்ன காரணம்னா, இங்கே வந்து எழுபத்தி ரெண்டில் திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு பிரகடனப்படுத்தி ஒரு கட்சியை தொடங்கி ஒரு பெரிய அளவில் இருந்துகிட்டு இருக்கிறாரு. அவர் கூட கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கல்யாண சுந்தரம் தோழர், கம்யூனிஸ்ட் கட்சி இவங்கெல்லாம் சேர்ந்து ஒன்றாக சேர்ந்து கருணாநிதிக்கு எதிராக ஒரு அரசியலை வந்து தொடங்கிட்டாங்க பெரிய அளவில். டெல்லியில் இருக்கக்கூடிய மறைமுகமாக இந்திரா காந்தி அவர்கள் எம்ஜிஆர் அவர்களுக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் மறைமுகமாக உடந்தை சப்போர்ட்டு அப்படின்ற மாதிரி நல்லா இருந்துகிட்டு இருக்குது. இங்கே கவர்னர் மாளிகை அது எதுன்னு எதிர்ப்பு பிரச்சாரம்லாம் தொடங்க ஆரம்பிக்குது. அப்போவே திமுகவுக்கு எதிராக எம்ஜிஆர் கம்யூனிஸ்ட் கட்சிலாம் தீவிரமாக பேச தொடங்கிடுச்சு.
இந்திரா காந்தியை வந்து அவர்களுக்கு ஆதரவு தருகிறார் என்ற ஒரு நிலை இங்கே வருகிறது. அந்த ஒரு கசப்பு, மனக்கசப்பு இருக்குது. எழுபத்தொன்னுல கூட்டணி வச்சு வந்துக்கிட்டே இருக்கும்போது இடையில எழுபத்தி ரெண்டுல வந்து இந்த பிரச்சனை தொடங்குது. இதையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு கருணாநிதி அவர்கள். உடனே என்ன பண்ணுறாங்க, நாடு முழுக்க வந்து அந்த அம்மா தேர்தலை நடத்தலை, அந்தந்த மாநிலத்தில் சட்டமன்ற தேர்தல் நடத்தணும் இல்லை, அதை நடத்தாமல் நீட்டிப்பு கொடுத்துக்கிட்டே வராங்க. தமிழ்நாட்டுக்கும் அப்படி ஒரு நீட்டிப்பு வேணும், தேர்தல் கூடாது, அடுத்த முறை இதுவே இவர்களே முதலமைச்சராக இருக்கணுன்ற மாதிரி முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் கேட்கிறார். அது வந்து அந்த அம்மா வந்து இக்னோர் பண்ணிடுது. உடனே வேற வழி இல்லைன்றப்ப தான் அவர் எதிர்க்க தொடங்குகிறார். இது வரைக்கும் தான் அமைதியாக இருந்துக்கிட்டு ஆதரிக்கிற நிலைப்பாட்டில் தான் இருந்துகிட்டு இருக்கிறாரு. ஏன்னா இங்கே நம்ம எதனா எதிர்ப்பு பெரிய அளவில் செய்துட்டோம்னாக்கா எம்ஜிஆருக்கு வந்து இந்த இடத்த தக்க வச்சுக்குவாருன்ற நிலைப்பாடு கருணாநிதி அவர்களுக்கு இருந்தது. அதனால எதுவும் எதிர்க்காம இந்த ஒரு வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்கிறார். சட்டமன்ற தேர்தல் நடத்த வேணாம், நீட்டிப்பு இங்கேயும் நீட்டிப்பு தமிழ்நாட்டுக்கும் வேணும்னு கேட்குறப்ப அந்த அம்மையார் இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் அதை ஏற்கவில்லை, செய்யலை. அதை ஒட்டி தான் ரெண்டு பேருக்கும் மனஸ்தாபம் வருது. உடனே எதிர்க்கிற மாதிரியான முகம் வெளியில் வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஜனவரி முப்பத்தொன்று திமுக ஆட்சி டிஸ்மிஸ் செய்யப்படுகிறது. இதுதான் காரணம். இந்த இதுக்கு பிறகு தான் இங்கே பெரிய அளவில் இவர்கள் முழக்கமிட்டு பெரிய அளவில் தீவிரமாக எமர்ஜென்சி எதிர்க்கிறதுலாம் பிறகு தான் எழுபத்தாறு. இடையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஜூன் இருபத்தஞ்சி அந்த தேதியில் வந்து எமர்ஜென்சி அறிவிக்கிறாங்க. இன்னைக்கு இருபத்தி ஆறாம் தேதி சர்வாதிகாரம் இந்தியா முழுக்க எப்படி அந்த எமர்ஜென்சி இருந்தது என்றால், பொதுக்கூட்டம் நடத்தக்கூடாது, நாளேடுகள் எல்லாமே தணிக்கைக்கு உட்படுத்தப்படணும், அங்கங்கே இருக்கக்கூடிய மா அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய கவர்னர் அலுவலகத்தில் அதுக்குன்னு ஒரு டீம் இருக்கும். பத்திரிகையிலிருந்து கடைசியாக வந்து அச்சுக்கு போகிறதுக்கு முன்னாடி அங்கே போகணும், அந்த நகல் அங்கே போகணும். அரசுக்கு எதிராக அன்னைக்கு பாராளுமன்றத்தில் இல்லை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அரசுக்கு எதிராக ஏதாவது பேசியிருந்தால் அதெல்லாம் வரக்கூடாது. அரசுக்கு எதிரான போராட்டங்கள், அரசுக்கு எதிரான இந்த எமர்ஜென்சிக்கு எதிரான கருத்துக்கள், எதிர்கட்சிகளுடைய அந்த குரல்கள் எதுவுமே அந்த பேப்பரில் இருக்கக்கூடாது இப்படின்னு ஒரு ஒரு மோசமான ஒரு இருண்ட ஆட்சின்னு சொல்லுவாங்கள்ல, சர்வாதிகாரத்தினுடைய உச்சம். அப்போ நாளேடுகள் எல்லாம் நசுக்கப்படுகிறது, அதனுடைய குரல் வளெல்லாம் போயிருக்குது. நீங்கள் அங்கே வந்து அனுமதிக்கப்பட்ட பிறகு அதெல்லாம் எதெல்லாம் எடிட் பண்ணி எடுக்கணும்னு சொல்லி டிக் பண்ணி அனுப்பின பிறகு தான் அச்சுக்கே போகணும். பொதுக்கூட்டம் நடத்தக்கூடாது, ஊர்வலம் நடத்தக்கூடாது, உண்ணாவிரதம் நடத்தக்கூடாது. சரி, இந்த எதுவுமே வேண்டியதில்லை. அமைதியான முறையில் காந்திய வழியில் நாங்கள் போராட்டம் நடத்துகிறோன்னா அந்த காந்திய வழி போராட்டத்துக்கு அனுமதி இல்லை, எதற்குமே அனுமதி கிடையாது உங்களுக்கு. இதுதான் எமர்ஜென்சி. அது மட்டும் இல்லை, மிகப்பெரிய ஒரு இன்னொரு விஷயமும் நடக்குது. தொழிலாளர்கள் வந்து உரிமை போராட்டம் நடத்தக்கூடாது. லாபத்தை ஏற்படுத்தாத நீங்கள் வந்து எந்த தொழிலாளர்களும் போராட்டம் நடத்தக்கூடாது. லாபத்தை நீங்கள் கொடுக்குற கம்பெனியில் கூட எட்டு புள்ளி மூணு சதவீதத்துக்கு மேலே நீங்கள் போனஸ் அது இதுன்னு கேட்கக்கூடாது, அதுக்கு கீழே தான் கேட்கணும். அதுவும் போராட்டம் நடத்த அனுமதியெல்லாம் இல்லை. தொழிலாளர்கள் வந்து நசுக்கப்பட்ட சட்டமே இதுதான். இப்போ இந்த ஒரு சட்டத்தை அன்னைக்கு ரஷ்யா வந்து ஆதரிக்குது இந்திரா காந்தியை. கம்யூனிஸ்டுகள், உலக புரட்சிக்காக பேசிட்டு இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி தன்னுடைய நிலைப்பாட்டை எப்படி அன்னைக்கு பார்க்குது ரஷ்யானா, இந்திரா காந்தியை இவ்வளோ ஒரு மோசமாக சர்வாதிகாரத்தை கொண்டு வந்து ஜனநாயகத்தின் மீது அதை கழுத்தை பிடிச்சி கிட்டத்தட்ட மரண கழுத்தை போட்டு இருக்கிறாங்க.
அதை ரஷ்யா வேடிக்கை பார்க்குது, ஆதரிக்கிறது. கம்யூனிஸ்டுகளும் வந்து இங்கே ஆதரிக்கிறாங்க. இதுதான் ஒரு பெரிய வேடிக்கை.
செம்மை ஆசான் மா செந்தமிழனுடன் இணைந்திருக்க யூடியூப் தளம் யூடியூப் டாட் காம் ஸ்லாஷ் செம்மை மரபுப்பள்ளி, யூடியூப் டாட் காம் ஸ்லாஷ் செம்மை கல்வி. மின்னஞ்சல் முகவரி செம்மைவனம் அட் ஜிமெயில் டாட் காம். செம்மை நூல்கள் எல்லா செம்மை நிகழ்வுகளிலும் கிடைக்கும். புத்தகம் வாங்குவதற்கு செம்மை வெளியீட்டக வாட்ஸ்அப் எண் ஒன்பது மூன்று எட்டு ஐந்து ஐந்து மூன்று எட்டு ஒன்பது ஏழு ஆறு.
இங்கே எம்ஜிஆரையும் எதிர்க்கல, தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட்டையும் எதிர்க்கல. அந்த எழுபத்தி ஆறு தொடக்கத்தில் தான் கருணாநிதி அவர்கள் எதிர்க்கிறார். என்ன காரணம்னா, உங்களுக்கு இந்த எமர்ஜென்சி காலகட்டத்திலே வந்துட்டு இந்த சொன்னல ஏற்கனவே நீடிப்பு வேணும், தேர்தல் நடத்தக்கூடாது, இங்கேயும் தமிழ்நாட்டுக்கும் அப்படியே நீடிச்சுன்னு இவர்களே முதலமைச்சராக இருக்கணுன்ற மாதிரி அந்த வாய்ப்பை செல் அவங்க இந்திரா காந்தி தராததால் இங்கே டிஸ்மிஸ் ஆகாது, திமுக ஆட்சி கலைக்கப்படுகிறது. எதிர்ப்பாக மாறிடுறாங்க, கலைச்சிடுறாங்க. கலைச்சப்பட்ட பிறகு ஒரு பெரிய அளவு நெருக்கடியை திமுக சந்திக்குது, அதெல்லாம் மறுக்க முடியாது. அந்த எமர்ஜென்சி வழக்கில் தான் முதலமைச்சர் Stalin அவர்கள் கைது செய்யப்பட்டாரா அப்படின்னாக்கா அப்படின்னு இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக அமைக்கப்பட்ட கமிஷன், பின்னால் அமைக்கப்பட்ட அந்த கமிஷனில் அந்த பேர் எதுவும் இல்லை, வேறொரு வழக்கில் தான் மு க Stalin அவர்கள் கைது செய்யப்பட்டார் அப்படின்ற மாதிரி ஆவணங்களை கூட வெளியில் வந்து சர்ச்சையாச்சு. அது எது எப்படி இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் திமுக மிக மோசமாக நசுக்கப்பட்டது இந்திரா காந்தி அவர்களால். எழுபத்தி ஆறில் நடத்த வேண்டிய நாடாளுமன்ற தேர்தல் இந்திரா காந்தி நடத்தலை. சர்வாதிகார போக்கு தலைவிரிச்சு ஆடுது நாடு எங்கும். அப்போ உலக நாடுகள்லாம் கண்டிக்குது. அதன் பேரில் எழுபத்தி ஏழில் தேர்தல் நடத்துகிறாங்க. படுமோசமாக தோல்வியை தழுவுகிறது இந்திரா congress, இந்திரா காந்தி அதோடு விழுகிறது. அந்த அதிர்ச்சி எமர்ஜென்சியில் அடுத்தடுத்து தலைவர்களெல்லாம் கைது செய்கிற அந்த அதிர்ச்சியை கேட்டு தான் வந்து உங்களுக்கு பெருந்தலைவர் காமராஜ் தமிழ்நாட்டில் எல்லாம் ஏற்கனவே ராவணாவில் பதிவு செய்திருக்கிறேன். எதுக்கு இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் சொல்ல வரேன், இது என்ன காரணம் அப்படின்னா, இந்த நாள் ஜூன் இருபத்தி ஆறு தமிழ்நாடு மட்டுமில்லை இந்தியா முழுதும் ஒரே அமளி துமளி. பேய் ஆட்சி செய்தால் அப்படின்னு ஒரு ஒரு பிணம் தின்னும் சாத்திரங்கள்னு ஒரு இது இருக்குல்ல, அந்த ஒரு கொடூரம் நடந்த நாள் இன்று. இன்னைக்கு தான் தொடங்குது. நேற்று ஜூன் இருபத்தஞ்சி பண்ணுறாங்க, இருபத்தாறு இந்தியா முழுக்க அங்கங்கே அங்கங்கே தீப்பற்றி எரிகிற மாதிரியான எதிர்ப்பு. எதிர்ப்புகளுக்கு மத்தியில் பெரும் போலீஸ் படைகள், மிக பெரும் ஆளுமைகள், அந்தந்த மாநிலத்தில் இருந்த மிக பெரும் தலைவர்கள், அதுதான் சொல்ற ஸ்தாபன காங்கிரஸை தவிர்த்து விட்டு மீதி அத்தனை பேருமே வந்து கைது செய்துட்டு இருக்கிறாங்க. அத்தனை பேருமே கைது தான். இதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் தலைமறைவாக அங்கே தமிழ்நாட்டில் தலைமறைவு வாழ்க்கை, நிறைய தலைவர்கள் தலைமறைவாக இருந்துக்கிட்டு வேலை செய்துட்டு இருந்தாங்க.
இப்படியான விஷயங்கள்லாம் தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியா முழுக்க நடந்த நாள் இன்று ஜூன் இருபத்தாறு. எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த எமர்ஜென்சியினுடைய தாக்கம் எப்படிலாம் இருந்தது இந்தியா முழுக்க, அது இந்திரா காந்தியினுடைய கொட்டத்தை அந்த திமிரை எப்படி பின்னாடி அடக்கியது. எழுபத்தி ஏழில் அவங்க வீழ்ந்த பிற்பாடு தேர்தல் நடத்தி அவங்க வீழ்ந்த பிறகு தாமதமாக தான் நடத்துகிறாங்க. எழுபத்தி ஏழில் நடத்தாமல் நடத்திக்கிட்டு நீட்டிச்சுக்கிட்டே வராங்க. நிறைய கண்டனங்கள் ஏற்ப ஏற்படுத்து அங்கங்கே எழுது. இதை சமாளிக்க வேண்டி எழுபத்தி ஏழில் தேர்தல் நடத்துகிறாங்க, தனக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை வச்சுக்கிட்டு. ஆனாலும் படுதோல்வி. அதுக்கு பிறகு மக்கள்கிட்ட பகிரங்கமாக மன்னிப்பு கேட்ட பிறகு தான் அவங்க திரும்ப இந்திரா காந்தி தலையெடுக்கிறாங்க. வீழ்ந்துட்டாங்க, அதோட முடிஞ்சு போச்சு அப்படின்ற இந்திரா காந்தி மீண்டும் எழுகிறார்கள். அதுக்கு வேற காரணம்லாம் ஏற்படுது, அது வேற விஷயம். அன்னைக்கு வச்ச முழக்கம் என்ன தெரியுங்களா? இந்தியாவே இந்திரா, இந்தியாவே இந்திரா காந்தி, இந்திரா காந்தியே இந்தியா. அது கூட சுருக்கமாக இந்தியாவே இந்திரா, இந்திராவே இந்தியா. இதுதான் வந்து நாடு முழுக்க இந்திரா காங்கிரஸார் வைத்த முழக்கம். அன்னைக்கு முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் இந்திரா காங்கிரஸில் அன்றைக்கி இருந்த அந்த தலைவர்கள் ஸ்தாபன காங்கிரஸை சேர்ந்தவர்கள்லாம் எப்படியெல்லாம் கைது செய்தாங்க, கவர்னர் மாளிகையில் உட்காந்துட்டு எப்படிலாம் ஆர்டர் போட்டு எப்படியெல்லாம் நசுக்குனாங்க அப்படின்ற பெரிய வரலாறுலாம் எடுத்தால் திரும்பி பார்க்கும்போது, அதுக்கு தான் சொன்ன திரும்பி பார்க்கும் நிகழ்ச்சியை அதை நம்ம பார்க்கணும். பார்க்கும்போது என்னென்னா எங்கள் அதிர்ச்சியாக இருக்கும். அன்றைக்கி இந்திரா காங்கிரஸில் இருந்தவர் பழ நெடுமாறன் ஐயா அவர்கள் கவர்னர் மாளிகையில் அன்றைக்கி செல்வாக்கு, கவர்னர் ஆட்சி திமுக ஆட்சி கலைக்கப்பட்டோன்னே கவர்னர் கட்டுப்பாட்டில் போயிடுது. யாரை கைது செய்யணும் கைது செய்யக்கூடாது என்ற உத்தரவு, அந்த கட்டுப்பாடு எது ஒன்றும் பழ நெடுமாறன் அவர்கள் மூலமாகத்தான் நடந்து கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திரா காங்கிரஸை சேர்ந்த அவர்கள் ப நிறைய பேர் கைது செய்தாங்க. பெருந்தலைவர் மீதெல்லாம் எல்லோருக்கும் பெரிய மரியாதை இருந்தது. இந்திரா காந்தி அம்மையார் அவர்களுக்கு மிக பெரும் மரியாதை இருந்தது. அதனால் அவர் கடைசி வரைக்கும் தொடவே இல்லை. ஆனால் அவருக்கு இணையாக வடக்கே இருக்கக்கூடிய பல தலைவர்களையும் இந்திரா காந்தி சர்வசாதாரணமாக தூக்கி உள்ளே போட்டாங்க ஜெயிலில். இதெல்லாம் நடந்தது. எதுக்கு சொல்ல வரேன்னா, இன்னைக்கு நாள் இருபத்தி ஆறு ஜூன் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கிட்டத்தட்ட அப்படி தான் இங்கே ஒரு சர்வாதிகார போக்கு மிக பெரும் ஒரு ஒரு பெரும் கொலை நடந்திருக்குது. அது கொலைன்னு தான் சொல்லணும். கள்ளச்சாராயத்தில் விஷ சாராயத்தில் நடந்த ஒரு அறுபத்தி ரெண்டு பேருக்கு மேலே அந்த ஊரே வந்துட்டு சவக்காடாக இருக்கிறது. இன்னும் எஞ்சி இருப்பவர்களும் எப்போது இருப்பா இறப்பார்கள்னு தெரியாது. இதை பற்றி விவாதிக்கணும். மக்கள்கிட்ட விவாதிக்கிறதுக்கும் தெருவில் விவாதிக்கிறதுக்கும் பேசுறதுக்கும் தடை. போராட்டம் பண்ணக்கூடாது, ஊர்வலம் போகக்கூடாது, இது சம்மந்தமாக நீங்கள் பேசக்கூடாது, வாயை மூடிக்கணும், உட்காந்துட்டு இருக்கணும் அப்படின்றது ஒன்று. அரசியல் ஆக்கக்கூடாதுன்னு. ஆனால் இவர்கள் எதிர்க்கட்சியாக இருந்தபோது இதெல்லாம் செய்தார்கள். சசி பெருமாள் இறந்தபோது சாராயத்துக்கு எதிராக போராடிக்கிட்டு இருந்தால சசி பெருமாள் இறந்தபோது மிகப்பெரிய அளவில் இதை வந்து பணத்தை தூக்கிக்கிட்டு வச்சுட்டு சவ சவத்துக்கு பக்கத்திலேயே உட்காந்து அரசியல் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இது இந்த இவங்க இவர்கள் எல்லோருமே.
இன்று ஆளுங்கட்சியாக ஆளுங்கட்சி ஆதரவாக இருக்கக்கூடிய எல்லோரும், வைகோ, thirumavalavan, இவங்க எல்லாருமே, ஜவஹர் உல்லாஸ் எல்லாம் சவத்து கூடவே உட்காந்துருப்பாங்க. அரசியல் செய்தாங்க. சாத்தான்குளம் அங்கே வந்து காவல் மரணம் நடந்தப்போது அதை வந்து பெரிய அரசியலாக நடத்திட்டு இருந்தாங்க நாடு முழுக்க. ஸ்டெர்லைட் ஏகப்பட்டது நடந்தது அப்போ. ஆனால் இன்று வந்து நீங்கள் போராடக்கூடாது, பேசக்கூடாது, வெளியில் தடை, சட்டமன்றத்துக்குள்ளேயும் பேசக்கூடாது தடை. இந்த சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிகிற வரைக்கும் எதிர்கட்சிகள் சஸ்பெண்ட். அப்போ இது எப்படி இருக்குது ஜனநாயகம்? பழைய சம்பவத்தை உங்களுக்கு இந்த நாளில் நடந்த ஒரு எமர்ஜென்சி அறிவிப்புக்கு பிறகு நடந்த இன்று தொடங்கிய ஒரு பெரிய அமளித்துமளி நாடு முழுக்க அது எந்த அளவுக்கு ஒரு ரத்த காட்டேரியாக தலைவிரித்து ஆடுனது அன்னைக்கு. பிறகு எப்படி மண்ணுக்குள்ளே அது புதைக்கப்பட்டது, அடுத்த தேர்தலில் எப்படி புதைக்கப்பட்டது, என்ன நடந்தது அப்படின்றதுக்கு கண் எதிர்க்க ஒரு பெரிய வரலாறு இருக்கிறது. எனவே திமுக அரசு வந்துட்டு ஒரு நாகரிகமான விவாதத்தை வந்து நீங்கள் அனுமதிக்கணும் சட்டமன்றத்துக்குள்ளாக. அதை பற்றி வெறும் ஒரு நாள் முழுக்க விவாதிப்பாங்களே, அடுத்த நாளும் விவாதிப்பாங்க, விவாதிக்கட்டும். அறுபத்தி ரெண்டு பேர் மரணம்,
கார்ட்டூனிஸ்ட் பாலாவின் கைவண்ணத்தில் உங்கள் கார்ட்டூன் வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு ஒன்று நான்கு ஏழு ஏழு மூன்று மூன்று lines media works at Gmail dot com.
இன்னும் எத்தனை பேருன்றது பட்டியல் முழுசுன்னு தெரியல. கிட்டத்தட்ட குடித்தவங்க எல்லாருமே மீண்டாலும் கூட அவன் சவத்துக்கு சமம் தான் சொல்கிறாங்க. ஒரு பெரிய அதிர்ச்சியான சம்பவம் நடந்தது. ரெண்டு நாள் விவாதிங்க, கேட்கறதுக்கெல்லாம் பதிலை சொல்லுங்கள், அங்கேயே விஷயத்தை முடியுங்க, மக்களுக்கும் தெரியட்டும். மக்களும் தெருவில் இறங்கி போராட மாட்டாங்க. மற்ற கூட்டணி கட்சிகள்லாம் எதிர்கட்சிகள்லாம் இறங்கி போராடாது. எங்கே தான் முடிஞ்சிருச்சுல இந்த விஷயம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு கொண்டுட்டு வாங்க. பேசவும் அனுமதி இல்லை, வெளியவும் பேசக்கூடாது, போராட்டம் பண்ணக்கூடாது, இங்கேயும் பேசக்கூடாது, போராட்டம் பண்ணக்கூடாது. அப்படின்னா அது எந்த விதத்தில் இருக்குது அப்படின்ற பெரிய கேள்வி இருக்கிறது. ஒரு பக்கம் என்ஐஏ என்கிற தேசிய புலனாய்வு மையம் வந்துட்டு விசாரித்து இங்கே யாரை வேணாலும் கைது பண்ணி தூக்கிட்டு போகலான்றதுக்கான அனுமதியை கொடுத்து அலுவலகத்தை கொடுத்ததே திமுக தான். இன்னொரு பக்கம் நீங்கள் வந்துட்டு சிபிஐ வந்து விசாரித்து யார் வேணாலும் கைது பண்ணலாம்லாம் கூடாது, ஏற்கனவே இருந்தது, இவங்க தான் ஒத்துக்கிட்டு இருந்தாங்க, இவர்களை தொடர்ச்சியாக மந்திரிகள்லாம் கைது பண்ணி தூக்கிட்டு போயிடுவாங்களோன்ற பெரிய அச்சம் வந்தோடனே இவங்களுக்காக உடனே அதை மட்டும் ரத்து பண்ணி ஒரு அரசாணை வெளியிடுறீங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே சிபிஐ மாநில அரசுடைய ஒப்புதல் இல்லாமல் வந்து யாரையும் கைது பண்ணக்கூடாதுன்னு. அதனால் இப்போ சிபிஐ வந்து சொந்தமாக வழக்கு எடுக்க முடியல.
நீதிமன்றத்தின் மூலமாக தான் சிபிஐ உத்தரவு பெற்று உத்தரவு பெற்று சிபிஐ விசாரிக்கலாம்னு நீதிமன்றம் உத்தரவிடணும். ஆளுநர்கிட்ட போய் மனு கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, இன்னும் மற்றவர்களும் சேர்ந்து ஆளுநர்கிட்ட. ஆளுநர் இதில் உத்தரவிட முடியுமா அப்படின்லாம் தெரியல. தமிழ்நாடு அரசு சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றி அரசாணையாக வெளியிட்ட பிறகு ஆளுநர் இதில் என்ன செய்ய முடியும் அப்படின்னு ஒன்றும் தெரியல. நீதிமன்றம் தான் ஒரு வழி இருக்கிறது. நீதிமன்றம் இதில் சிபிஐ விசாரணை தான் சரியாக இருக்கும் அப்படின்னாக்கா இதை வந்து உத்தரவு விட்டாங்கன்னா அதை நடத்தி தான் ஆகணும். இப்போ எப்படிலாம் அரசியல் அவங்க வந்து சாதகமாக மாற்றி வச்சுருக்காங்க. இது கிட்டத்தட்ட ஒரு சர்வாதிகார போக்கு. இது இந்த விசாரணை சிபிசிஐடி விசாரணைன்றது ஒரு நம்பகத்தன்மை இல்லாமல் இருக்கிறது அப்படின்றதுக்கு ஒரு சின்ன உதாரணத்தை சொல்கிறேன். இதில் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. மூன்று கொலைகளை பற்றி உங்களுக்கு இதில் நான் பதிவு செய்துறேன். ஒன்று வந்துட்டு முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியினுடைய அந்த மரணம். கிடைச்சவங்களை மட்டும் சேர்ந்துக்கிட்டு குற்றவாளி ஆக்கிட்டு அதை ஒட்டிய விசாரணை நடத்தி முடித்தாங்க. எந்த அரசியல் தலைவரையும் தொடவில்லை என்று நான் சொல்லலை. அந்த அந்த வழக்கு தலைமை புலனாய்வு அதிகாரியாக இருந்த ரகோத்தமன் அவர்கள் எழுதின புத்தகத்திலே பதிவு செய்திருக்கிறாங்க. சில அரசியல் கட்சி தலைவர்கள் மீது ஏகப்பட்ட சந்தேகம் இருந்தது. ஆனால் அவர்களெல்லாம் பிடிக்கக்கூடாது, விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. மரகதம் சந்திரசேகர் மேலே அவங்க சம்மந்தப்பட்டாங்களோ இல்லையோ, ஆனால் அவங்க மேலே சந்தேகம் நிறைய இருந்தது. congress கட்சி தலைவர் வலுக்கட்டாயமாக ராஜீவ்காந்தியை ஏன் அழைத்து வந்தால், அந்த பாதுகாப்பு முறை அங்கே எப்படி இருந்தது, சம்மந்தப்பட்ட சில மர்ம நபர்கள் அவர்கள் சுற்றி இருந்தார்கள், எப்படி என்ன ஏது இதெல்லாம் விசாரிச்சு இருக்கணும். அதை விசாரிக்க முடியல. இன்னும் சில பேர் வந்துட்டு முக்கியமான தலைவர்கள்லாம் கைது பண்ணால் அவரை கைது செய்யாத, இவரை கைது செய்யாத, வைகோவை கைது செய்யாத, கொளத்தூர் மணியை கைது செய்யாத, இவர்களெல்லாம் சம்மந்தப்பட்டாங்கன்னு நம்ம சொல்ல வரல. அரசியலை தொடாமல் ஒரு விசாரணை நடத்தி முடித்து கிடைச்சவங்களை மட்டுமே குற்றவாளியாக்கிட்டாங்க. இதில் சிலதெல்லாம் விசாரிக்க தொடங்கியிருந்தாங்கனாக்கா சுப்பிரமணிய சாமி, சந்திராசாமி வரைக்கும் இன்றைக்கி பிடிச்சி விசாரிச்சு இருக்கணும். இன்ன வரைக்கும் நடக்கவே இல்லை இந்தியாவில். இந்த ரெண்டு பேரையும் விசாரிக்கணும், ரெண்டு சாமிகளையும் விசாரிக்கணும்னு ஜெயின் கமிஷனும் சொல்லுது. எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, எந்த அளவுக்கு அந்த விசாரணை முடிஞ்சிருக்குன்றதை சொல்ல வரேன். அதே போலவே வீரப்பன், சந்தன காட்டி வீரப்பன் வீரப்பன் சந்தன கட்டையை கடத்தினார், யானத்தை இந்த கடத்தினார், இன்னும் போலீஸ் அதிகாரியை கொன்றார். இந்த ஒரு காரணத்தை சொல்லி திரும்ப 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 சொல்லி சொல்லி அவரை என்கவுண்டர் பண்ணி முடிச்சுட்டு முடிச்சாச்சு. ஆனால் அந்த சந்தன மர கடத்தில் வாங்கினது யார், எந்தெந்த அரசியல்வாதிக்கு தொடர்பு இருக்கிறது, யானை தந்தத்தை வாங்கினது எந்தெந்த அரசியல்வாதிக்கு தமிழ்நாட்டில் தொடர்பு இருக்கிறது, இவர்கள் மூலமாக எந்தெந்த கடத்தல் கும்பலுக்கு தொடர்பு இருக்கிறது, யார் மூலமாக விற்றார்கள், எப்படி அது பணமாச்சு, இப்படி எந்த ட்ராக் அந்த பக்கம் போகவே இல்லை. வீரப்பன் மட்டுமே குற்றவாளி, வீரப்பனை போட்டாச்சு, முடிஞ்சு போச்சு. அதுலேயும் அரசியல் தலைவர்கள்லாம் விசாரிக்கவே இல்லை, புனிதர்களாக்கப்பட்டார்கள். அதை போலவே தான் இப்போ வந்து kallakurichi வழக்கில் இந்த குற்றவாளிகள் அந்த கண்ணுக்குட்டின்றவங்களை பற்றி தனியார் ராவணால ஒரு பதிவு போட்டிருக்கு. ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அவன் சாராயம் விற்கிறது மட்டுமே வழக்கு, நாற்பதுக்கு மேலே வழக்கு அவர் பேரில் பல முறை சிறைக்கு போய் போய் வந்திருக்கிறாரு. இவ்வளவு காலம் சாராயம் விற்கக்கூடிய ஒருத்தனுடைய சொத்து எவ்வளவு இருக்கணும், வீடு எப்படி இருக்கணும், சாதாரண ஒரு வீடு, சின்ன குடிசை வீடு மாதிரி மேலே சீட்டு போட்டிருக்கிற வீடு, அதை தாண்டி சொத்து எதுவும் இருப்பதாக இன்ன வரைக்கும் தெரியல.
அவன் தம்பி தாமோதரனுக்கும் அதே நிலைமை தான். அந்த சின்னதாக ஒரு வீடு, பத்துக்கு பத்து சின்ன சிங்கிள் பெட்ரூம்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி வீடு, அது மேலே சீட் போட்டது. அதை தாண்டி பெரிய சொத்து எதுவுமே இல்லை. சப்ளையராக இருக்கிற சின்னதுரைக்கு மட்டும் ஓரளவுக்கு சுமாரான வீடு. அவர் வீட்டுக்கு முன்னாடி தான் இந்த கட்சியை சார்ந்தவன் சொல்லிட்டு வச்சிருக்கிறது. இப்போ வந்து அவசர அவசரமாக போலீஸை வச்சு அழிச்சிருக்காங்க. போலீஸ் எதெல்லாம் செய்யுது பாருங்கள். பெயிண்டரை கூப்பிட்டு அது வந்து அங்கே இருக்கக்கூடிய திமுக சிம்பிள், திமுக Stalin படம், இன்னும் மற்றவங்க படத்தெல்லாம் அழிச்சிட்டாங்க. அரசியல் தலைவர்களை இது வரைக்கும் யாரையும் பிடிக்கவே இல்லை. அப்போ இது இந்த விசாரணை எப்படி போய் முடியும் அப்படின்ற நம்பிக்கை யாருக்கு எப்படி இருக்குன்னு சொன்னால், அதை சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இந்த விஷயத்தெல்லாம் பேசக்கூடாது, நீங்கள் வெளியிலையும் பேசக்கூடாது, சட்டமன்றத்திலையும் பேசக்கூடாதுன்னா இதுக்கு பேர் சர்வாதிகாரமாக இல்லையா? அதுக்கு தான் இன்றைக்கி ஜூன் இருபத்தாறு இந்த எமர்ஜென்சி எப்படியாக தொடங்கினது, எப்படியாக முடிஞ்சதுன்ற வரலாற்றையும் உங்களுக்கு சொல்லி முடிச்சிருக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.